அத்தனை பேரையும் உங்கள் வீட்டு பிள்ளை என்கிற உரிமையோடு வருக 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 என்று நான் வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறேன். நான் இந்த நிகழ்வை தம்பி காலையில் என்னிடத்திலே ஜேபி 2 நாட்களுக்கு முன்பாகவே என்னிடத்திலே சொன்னார். நான் உடனடியாக எந்த பணியாக இருந்தாலும் வந்துவிடுவேன் என்று சொன்னதோடு மட்டுமல்லாமல் மாவட்ட ஆட்சியரிடத்திலே நான் சொன்னேன், மாலையிலே ஒரு நிகழ்வு இருக்கிறது, அதில் நீங்கள் பங்கேற்க வேண்டும் என்று அவரிடத்திலே சொன்னேன். நிச்சயமாக வந்து விடுகிறேன் என்று சொன்னார். ஏன்னா நாளைக்கு தான் அவர் வரதா இருந்தது. நீங்கள் வருகிற காரணத்தால் உங்களையும் வரவேற்க நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் வருகை தந்திருக்கிறார். இந்த ஆட்சி வெற்றிகரமான ஆட்சி, சமத்துவமான ஆட்சி என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு என்று இந்த நேரத்தில் உங்களை எல்லாம் வரவேற்று அன்பிற்குரிய அண்ணன் பஷீர் அவர்கள் 2 வார்த்தை சொல்லி நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் நிறைவாக உரையாற்றுவார். அதை தொடர்ந்தாக தம்பி ஜேபி அவர்கள் நன்றி சொல்லுவார். அதுக்குள்ள எல்லாத்துக்கும் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லாதீங்க. தம்பி ஜேபி நன்றி சொல்வார். ஏன்னா இவ்வளோ பெரிய பெருமைக்கும் தம்பி ஜேபி அவர்கள், ஜேபியை பொறுத்தவரைக்கும் சார், எங்கே கோயில் நீங்கள் கும்பாபிஷேகம் சொன்னாலும் அங்கே போய் முதல் ஆள் அனுப்பார், அதை செய்வார். அதோடு மட்டுமல்லாமல் இந்த சமுதாயத்தோடு ஒன்று இருக்கிற அத்தனை பேரிடத்துலையும் நன்கு.